எங்கட குழந்தைகளுக்கு நாங்க எதுவும் வழிகாட்டி இருக்கிறோமா நாங்க எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எங்கட பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும் உடுப்பு வாங்கி கொடுக்கணும் இருப்பிடம் செஞ்சு கொடுக்கணும் கல்யாணம் முடிக்கிற வயசு வந்துட்டா கல்யாணத்தை முடிக்க வைப்பதற்கு ஏற்பாடு செய்யணும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா எங்கட பொறுப்பு முடிஞ்சி என்று சொல்லி நாங்கள் நாங்களாக நினைத்துக் கொள்கின்றோம் பெற்றோர்களே குறிப்பாக தந்தைமார்களே கொஞ்சம் யோசிங்க பாப்பா எங்கட பொறுப்பு என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான் ஒரு சூறாவையே கொண்டு வந்திருக்கிறான் சூரா லுக்குமான் சூரா லுக்குமான் அலேஹி சலாத்து வசலாம் லுக்குமான் அலேஹி சலாத்து வசலாம் நபியா அல்லது அவர் யாரு அவர் ஒரு வழியா அவருடைய அவர் அவர் யார் என்று யாருக்குமே தெரியாது ஆனா ஒரு சாலையான மனிதர் ஒரு நல்ல மனிதர் ஆனா குரான் அல்லா சுஹான அவரை ஒரு நல்ல மனிதராகச் சொல்லவும் இல்லை அவரை யாராக தெரியும் அல்லா சொல்றான் நல்ல ஒரு வாப்பா அவர் நல்ல ஒரு தந்தை தந்த மகனுக்கு புத்தி சொன்னாரு வழி நடத்தினாரு தந்த மகனுக்கு அவர் சொன்ன புத்தி பதிகளை அது விளங்குறது கஷ்டமாக இருக்கும் ஒரு வாப்பாவாக இருந்து மகனுக்கு புத்தி சொன்னா அது யாருக்குமே விளங்கும் அல்லா சொல்றா குரான் சூறாவை கொண்டு வந்திருக்கிறார் சூரா நோக்குமான் என்ற சூரா இந்த சூறா தெரியுமா சொல்லுது அதுல பெரிய ஒரு பகுதி என்ன தெரியுமா ஒரு வாப்ப தண்ட மகனுக்கு தெரிஞ்ச புத்திமதி என்ன என்ன புத்திமதி சொன்னாரு நீங்க நல்லக வாழோனும் வீடு கட்டணும் தலை நிமிந்து வாழோனும் அது ஒரு வாப்பா செஞ்சு கொடுப்பாரு ஆனா லுக்மான் ஹக்கீம் அலேஹி சலாத்து வசலாம் தண்ட மகனுக்கு சொன்ன புத்தி தெரியுமா முதலாவது புத்தி என்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய மகனே அம்மாவுக்கு எதையுமே இணை வைத்து விடாதே பாப்பா சிறுக்கு செஞ்சிடாதே அம்மாவுக்கு நிகராக எதையுமே நிறுத்தி விடாதே அம்மா இணை துணையற்றவன் அம்மாவுக்கு நிகராக யாருமே இல்லை எனக்கு அல்லாஹ் வேணும் ஆனாலும் என்று சொல்லாதே அல்லா தான் எல்லாம் அன்புக்குரிய நண்பர்களை சாப்பதற்கே

மகனே தொழுகையை நிலைநாட்டுவாப்பா தொழுகையை நிலைநாட்டு நன்மையைக் கொண்டு ஏவு தீமையை கொண்டு தடுத்து விடு மக்களுடன் நலவாக பேசு மக்களுடைய மக்கள் பேசினா முகத்தை பார்த்து மக்களுடைய பேசு முகத்தை திருப்பிக் கொண்டு பேசாதே சுபானம்மா அல்லாவுக்கு மிக விருப்பம் இதெல்லாம் எங்கட பிள்ளைகளுக்கும் நாங்கள் இப்படிப்பட்ட புத்தி சொல்லி கொடுத்திருக்கிறோமா இப்படிப்பட்ட புத்தி சொல்ற அளவுக்கு எங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குதா நாங்க எப்ப பார்த்தாலும் உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் தேடுறோம் வீடு கட்டுறோம் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் போகணும் என்று சொல்லி ஒரு சகோதரர்களே அதை செய்யறோம் செஞ்சுட்டா எங்களை கடமை முடிஞ்சவா தான் சூறா ஒப்பமாக ஒரு சூறாவை கொண்டு வந்து வாப்பக்கு வாப்ப பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் இப்ராஹிம் அலேஹி சலாத்து வசலாம் அவர்கள் தந்த குழந்தைகளுக்கு என்ன செஞ்சாங்க நாங்க எப்பயாவது ஒரு நாள் இன்பக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பிள்ளைகளை நினைச்சு அல்லாவுக்கு அலமதுல்லா சொல்லி இருக்கிறோமா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பிள்ளைகள் இல்லாம எத்தனையோ பேர் பிள்ளைகள் கிடைச்சோனும் பிள்ளைகள் வேண்டும் என்று தவங்க இருக்கிறாங்க உலகத்தில் எத்தனையோ புள்ளி விவரங்கள் இருக்கிறது இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை ஆயிரம் இத்தனை நூறு பேருக்கு பிள்ளை இல்லை என்று சொல்றேன் அவர்களுக்கு இருக்கிற மன உளைச்சல் அவர்களுக்கு இருக்கிற சமூகத்திலுள்ள பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிற செலவும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அல்லாஹ் சொலகுத்தான அழகான குழந்தைகளை தந்திருக்கிறானே எப்பயாவது ஒரு நாள் வாய் நிறை அல்ஹம்துல்லாஹ் இந்த பிள்ளைகள் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறானே இப்ராஹிம் அலகேஸ்லா துவா கேட்குறாங்க அல்ஹம்துல்லாஹ் அலல் கிபர் இஸ்ஹா இன்னர பீல சமீப துவா முதலாவது துவா இப்ராஹிம் அளிஹஸ்லா அல்லாஹிட்ட சொல்றாங்க அல்ஹம்துல்லாஹ் மாவு நடக்கல போறோம் இந்த முதுமை पर्वத்தில் இந்த தल्लाட கூடிய எனக்கு ரெண்டு பிள்ளைகளை தந்திருக்காய் அல் கிபர் இஸ்மாயில் 와 ইসஹாக் இஸ்மாயிலை தந்தாய் ইসஹாக்கையும் தந்தாய் அல்லாஹ் பிள்ளைகளை நினைச்சி அல் மாலுவல் பனூன் जीनतதுல் ஹயத்துல் દુنيا குழந்தைகள் என்பவர்கள் உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அழகு அலங்காரம் என்று குர்ஆன் சொல்கிறதே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரளே வாழ்க்கையில ஒரு கணம் யோசிங்கோ எத்தனை தடவை அலமது இல்லா சொல்லியிருப்போம் எத்தனை தடவை அலமது இல்லா சொல்லியிருப்போம் பிள்ளைகளுக்காக வேண்டி இப்ராஹிம் அலிஸ்லாம் முடிச்சல் அதுக்கு பிறகு முதலாவது அம்மாவுக்கு சுக்குறு செய்வாங்க பிள்ளைகள் அம்மா தந்திருக்கிறார் எதுக்கு பிள்ளைகள் சொல்லுங்க பாப்போம் நன்றாக ஞாபகத்தை வச்சுக்கோ அன்புக்குரிய பெற்றோர்களே அன்புக்குரிய தந்தைகளே நானும் நீங்களும் ஒரு நீயத்து வைப்போம் அல்லாடத்தில் கேட்போம் யா அல்லா இந்த குழந்தைகளை நீ எனக்கு தந்தாய் இதை நான் உனக்காக வேண்டி நீ சொன்ன பிரகாரம் வளர்க்கிறேன் இந்த பிள்ளைகளிடமிருந்து எதையுமே நான் எதிர்பார்க்க அல்லாஹ் இந்த பிள்ளைகளின் பக்கம் என்ன தேவை காண வைக்கிறாதே இந்த பிள்ளைகளின் பக்கம் என்ன தேவை காண வைக்கிறாதே பிள்ளைகளுக்கு முன்னாலையும் நான் கை நிறுத்த மாட்டேன் எனக்கு தாண்டு கேட்கப்படாத பிள்ளைகள்ட்ட அல்லாட்டு துவாக்கை கூடுவதற்கு அல்லாஹு மத்வினி பி ஹலாலிக் அன் ஹராமிக்

என் பிள்ளைகளை நான் வளர்க்க போறோம் அண்ணாத்த கேட்பேன் யாம்மா நீ தந்த செல்வம் யாம்மா உனக்காக வேண்டி வளர்த்தேன் நான் என் பிள்ளைகளிடமிருந்து எதிர்பார்க்கறேன்னு தெரியுமா என் பிள்ளைகளிடமிருந்து நான் எதிர்பார்க்குறேன்னு தெரியுமா கொளான்னு சொல்லுது நானும் நீங்கள் வெளிதலும் எதிர்பார்க்கணும் நானும் நீங்களும் எந்த தீனை பின்பற்றுகின்றோமோ எந்த மார்க்கத்துல வாழுகின்றோமோ எந்த தொழுகையை எங்களுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோளாக ஆக்கிக் கொண்டிருக்கிறோமோ எந்த பணியை எங்களுடைய வீணுடைய பணியாக நாங்கள் ஆக்கிக் கொண்டிருக்கிறோமோ யா அல்லா அந்த பணிக்கு வாரிசாக என்ற பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயாக சுபானம்மா நான் எங்கள கடைக்கு வாரிசு எந்த தொழிலுக்கு வாரிஸ் எந்த ஸ்டோருக்கு வாரிஸ் எந்த ஃபேக்டரிக்கு வாரிஸ் எனக்கு இருக்கிற உடைமைகளுக்கு வாரிசாக எங்கள பிள்ளைகளை நாங்கள் ஆக்கிட்டோம் ஆனால் எங்கள தீனுக்கு வாரிசாக்கிட்டோமா எங்கட தீனுக்கு எங்கட பிள்ளைகளை வாரிசாக்கிட்டோமா நான் முன் சப்பல தொழுகிறேன் இந்த மகன் எனக்கு பிறகு என்னோட சேர்ந்து முன் சப்பல தொழுகுறாரு நான் தீன் செய்கிறேன் இந்த பிள்ளையும் என்னோட சேர்ந்து தீன் பணி செய்கிறானா அதுல ஜக்கரியா அலேகே சலாத்துக்கு புல் இருக்கல்ல அதுல ஜக்கரியா அலேகே சலாத்துக்கு புல் இருக்கல்ல அந்த புள்ள பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்க இல்லை எல்லாருக்கும் கிடைக்கவும் மாட்டாது

அல்லாஹ்வுடைய அறிவு எல்லாவற்றையும் அதையே வலைந்து கொண்டது அல்லாஹுக்கு தெரியும் ஏன் எனக்கு தர இல்ல ஏன் எனக்கு சுரங்கி தந்தான் லேட்டாவை தந்தான் இப்பயே தர இல்ல புரகேந்தாரான் அந்தானே பிரச்சனை இப்ராஹிமளை சுனாத் திருப்பன் சொல்லப்பட்டுச்சு ஹல் அக்ஷா த வைம் அல்ல ஹல அசா ததீஃப் டைம் இப்ராஹிம் அளி சுனாஃப் சல்லாமுடைய வீட்டுக்கு வந்த அந்த விருந்தாளிகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா பொறாம் கேக்குது விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்தால் என்ன ஒரு பாடமாக சொல்லித்தானான் அந்த நேரத்துல அந்த மலக்குமார்கள் வந்து சொன்னாங்க நாங்க மலக்குமார்கள் நாங்க விருந்தாளிகள் அல்ல நாங்க மலக்குமார்கள் நாங்க ரெண்டு விஷயத்துக்கு வந்தோம் ஒன்றே உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்வதற்கு என்ன செய்தி தெரியுமா இவ சொ அல்லா உங்களுக்கு நன்மாராயம் சொல்லுகிறான் இவ்வளவு நாளாக கையேந்தி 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 அல்லாட்ட கேட்டீங்க தானே ரப்பி ஹபிலி மின சாலிஹீன் சாலிஹான குழந்தைகளை தாய் அல்லா என்று கேட்டீங்க தானே அல்லாஹ் அந்த துவாவ கபூர் செஞ்சிட்டான் இந்த சொன்னது தான் தாமதம் வீட்டுக்குள்ள இருந்த பெண்மணி அந்த தாய் வெளிய வந்து அவன் ஒரு வித்தியாசமாக நடந்து கொண்டான் அதை பத்தி தப்சீர் வேறையாக செய்யணும் தப்சீர் வேறையாக செய்யணும்

அல்லா சுஹானகு உடைய வணக்குமார்கள் அல்லாஹ் சுஹானகு தாலா எடுத்த முடிவு பிடித்த நல்லா எடுத்திருக்கிறான் என்று சொல்லி அந்த முடிவு அறிவித்தாங்க நான் என்ன தெரியுமா சொல்ல வாரேன் அல்லாவுக்கு ஏன் எனக்கு இப்ப தர இல்லை பிந்தி ஏன் தந்தான் என்பது அல்லாவுக்குத்தான் தெரியும் அந்த ஆயத்தல்லா முடிக்கிறான் வல்லாஹு அலீமுன் அல்லாவுக்கு தெரியும் உங்களுக்கு புள்ள கிடைச்ச இல்லை என்று அல்லாவுக்கு தெரியாமல் அல்லாவுக்கு தெரியும் சொல்லி போட்டு சொல்றான் கதீரொன் சக்தி படைத்தவன் நீங்க கேட்டா தருவான் எல்லாரும் சொல்லிட்டாங்க கிடைச்ச மாட்டாண்டு ஆனா நீங்க நம்பிக்கையோட கேட்டா அல்லா தருவான் ஒன்பாக அலி முன் ஆச்சரியமாக அந்த ஆயத்தை முடிக்கிறாங்க ஜக்கரி ஆலை சாத்துக்கு புள்ள இருக்கல்ல அல்லாத்த கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே சில சந்தர்ப்பங்கள்ல சில துவாக்களை கேட்கறதுக்கு வாழ்க்கையில சில ஈமானிய பாடங்கள் நடக்கும் சில ஈமானிய பாடங்கள்

கடைசிக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது மனைவியினுடைய சகோதரி மரியாத் எடுத்து வளர்க்கறதுக்கு மரியமலே பிறந்திருக்கிறாங்க அதுல ஜக்கரி அலை சலாத்துடைய மனைவியினுடைய சகோதரியை எடுத்து வளர்க்கிறாங்க எங்க வளர்த்தாங்க அக்ஸாவில் வச்சு வளக்குறாங்க அந்த புள்ளை அல்லாஹ் சுப்ஹானஹுவத்தால குர்ஆanele சொல்லுகுறான் வஅம்பதஹா نبாதன் ஹசன ஃததக்கபலஹா ரப்பஹா பிகபூலன் ஹசன வஅம்பதஹா نبாதன் ஆத்தரியமான முறையில் அந்த புள்ளை அம்மா மனத்தாங்க எல்லாரும் பார்த்து பெருமைப்படுறாங்க பண்றாங்க போறாம பண்றாங்க ஜகிரியா আলাইஹி ஸலவாது Wassலாம் ஊர்நாள் அந்த பிள்ளையினுடைய அறைக்குள்ள போறாங்க அந்த பொம்பள புள்ள அந்த சின்ன குழந்தையினுடைய ரூமுக்குள்ள பேசி பார்த்தா அந்த சீசன்ல இல்லாத பலவிருக்கம் எல்லாம் அந்த பிள்ளைக்கு முன்னால இருக்குது

கேட்ட சந்தர்ப்பத்துல அல்லாஹ் சுபான்க் தலாவட்டத்துல கேட்டாங்க எனக்கு தெரியுமா எனக்கு ஏந்தெறிம்மா புள்ள வேணும் எல்லாரும் ஞாபகத்துல வைக்கும் எனக்கு எந்த புள்ள வேணும் நான் சம்பாதிக்க பணத்துக்கு வாரிசு வேணுமே நான் கட்டின வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணுமே ஏண்ட தொழிலுக்கு ஒரு வாரிசு வேணுமே இதுக்கு துவா கேட்கல அவங்களே சொல்றாங்க எரி சுனி வயரி சுராலியா போகும் யா அல்லாஹ் இந்த பரம்பரையில சந்ததியில இந்த நபிப்ப நபிப்பட்டம் நபித்துவம் அப்படியே பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கிறது யாரு எனக்கு பிறகும் இது தொடரோணம் எனக்கு பிறகும் இந்த நபிப்பட்டம் தொடரோணம் நபிமார்கள் என்ற சந்ததியில வரோணம் இந்த தீனுடைய காவலர்கள் இந்த பரம்பரையில வரோணம் யா ல்லா அதுக்குரிய ஒரு வாரிசை எனக்கு தந்து விடுவாயாக என்று நாங்க எல்லாரும் வல்லாட்ட நியத்து வைப்போம் யா அல்லா என் உடைமைகளுக்கும் எந்த சொத்துக்களுக்கும் எந்த பொருளுக்கும் எந்த பேங்க் பேலன்ஸுக்கும் எந்த புள்ள வாரிசாக வருவது போல யா அல்லா எந்த தீனுக்கும் எந்த பிள்ளைகளை வாரிசாக்கிறியா அல்லா இதுதான் செய்யணும் இதுதான் ஒரு மாப்ப கேட்க வேண்டிய துவா ஜக்கரியா இஸ்லாம் துவா கேட்கிறாங்க அல்லா புள்ளைய கொடுத்தான் சும்மா கொடுக்க இல்ல ஆம்பள புள்ளைய கொடுத்தான் அந்த ஆம்பள புள்ளைக்கு அல்லா பேரு வச்சான் யஹியான்னு பேரு வச்சான் அங்கேயும் அல்லா சொல்றான் யஹியா அலேஹி சலாம் ஒரு வாப்பவால வளர்க்கப்பட்ட ஒரு மகன் வாப்ப சொல்லி கொடுத்தார் மார்க்கத்தை இப்ராஹிம் அலே சலாத்து வசலாம் பிள்ளை வளர்த்தாங்க ரெண்டு பிள்ளை வளர்த்தாங்க ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தாங்க எப்படி துவா கேட்டாங்க சொல்லுங்க பாப்போம் கண்ணியமான உலமாக்களே இப்ராஹிம் அலே சலாத்துடைய வரலாற படிச்சு கொடுப்ப உமத்துக்கு ஹஜ்ஜுடைய மாதம் மாதம் ஒவ்வொரு நாளும் பேசோனம்

அடுத்தது வா கேட்டாங்க அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு நசீமாக்குவானா துவா கேட்கிறாங்க அல்லாஹ் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுரியத்தி யா என்னையும் என்னுடைய சந்ததியையும் தொழுகையை நிலைநாட்ட நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கி வைக்கிறியா அல்லாஹ் நாங்க எல்லாரும் யோசிக்கிறோம் நாங்க இப்ப பள்ளியில் இருக்கிறோம் இந்த புள்ள எங்க இப்ப இந்த புள்ளக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கிறதா இகாமத்துஸ்ஸலாத் தொழுகையை நிலைநாட்டுவதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குதா தூங்கினா என் மனைவியோட சண்டை பிடிப்பேன் பசியில போட்டீங்களா எத்தனை வாப்ப இருக்கிறாங்க கடைக்கு பைத்து வந்துட்டு புள்ள தின்ன இல்லைன்னா கோகம் பாரு மாப்பாத்த கேட்டு பாருங்கமாப்போம் தூங்கித்தான் தான் யாருக்கு கோபம் வருகிறது ஏழு வயசு ஆனா எனக்கு ரெண்டு பொறுப்பு இருக்குது ஒன்று ஞானம் தொலோனம் இந்த பிள்ளைய தொலைப்படக்கூடம் தொலைப்படக்கூடம் ஏழு வயசுல தொலைப்படக்கூடம் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே குழந்தைகள் தாயுடன் இரக்கமாக இருக்கிறாங்க தாயுடன் நெருக்கமாக இருக்கிறாங்க தாயுடைய பாசத்தோட வாழ்றாங்க நல்லபடியம் ஆனா ஒரு தாய்க்கு ஒரு நாளும் குழந்தைகளுக்கு லீடர்ஷிப் தலைமைத்துவத்தை படிச்சு கொடுக்க முடியாது அவன் அந்த ரோல் அம்மா கொடுக்க இல்ல அந்த ரோலை தந்தது அம்மா மாப்பட கையில தந்தையினுடைய கையில அதனாலதான் குரான்ல நபிமார்கள் கூட நபிமார்களை பத்தி பேசும் பொழுது பெண்களால் வளர்க்கப்பட்டவர்கள் நபிமார்கள் அல்ல

சவால்கள் நிறைந்த காலம் கிடைச்சா அது ஆம்புல புள்ளது தெரிஞ்ச கொண்டு அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல தான் ஒரு தான் சூழல்லாம் அவர்களை அவட தாய் பெற்றெடுக்கிறாங்க அந்த தாய்க்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன தெரியுமா நீ பயப்படாம இந்த புள்ளைக்கு பால் போடு உனக்கு பயமாக இருந்தா இந்த புள்ளைய தூக்கி தண்ணீர் போடு இது அல்லா என்ன தெரியுமா சொன்ன வணக்கம் கொடுக்கும் அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுமோ அது தண்ணியில போடுவதும் சரி கழுத்துல கட்டி வைப்பதும் சரி அல்லாஹ் சொல்றானா அல்லாஹ் சொல்றானா அல்லாஹ்வுடைய கட்டளையா இந்த கேங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது தலாக்கும் சொல்றோம் விளையாடுறோம் சருவ சாதாரணமா பைத்தது அல்லாஹுடைய கட்டளைகள் அப்படியே தவிடு முடியாகுது புள்ளேட மனசு நோகக்கூடாது அல்லாகுடைய கட்டளைகள் துண்டு துண்டானாலும் பிரச்சனை இல்லை அவருக்கு விபராஹிமலைசெல்லாம் போய் சொல்றாங்க மகன பாத்து விபிராஹிம அல்லசெல்லாம் பைத்து வாப்பா மகான்கிட்ட கேட்டாரு தானே மகான் அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு கனவுல சொன்னான் உன்னை அறுத்து குர்பான் கொடுக்கும் நான் என்ன வாப்பா செய்யன்னு கேட்டாரு அல்லாஹ என்ன தெரியுமா சொல்லித்தாரா இது இது குர்பான் குடுக்கிற வரலாறு அல்ல இது இது புள்ளையை எப்படி வாப்பா வளர்த்தார் என்று வரலாறு இது புள்ளைய வாப்ப எப்படி வளர்த்தாரு என்ற வரலாறு

இஃப் அல்மார் ஏவப்பட்டதை செய்து முடித்து விடுங்கள் கட்டளையா கழுத்து துண்டாகட்டும் அல்லாஹ் உடைய துண்டாக துண்டாகக்கூடாது கட்டளையா அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவோம் கழுத்து தான் போகட்டும் பிரச்சனை கிடையாது அல்லாஹ் சொல்றானா செஞ்சுடுவோமே முசாலி சலாப் இஸ்லாம் கூட தாய் தூக்கி போட்டுட்டா அவ ஒண்ணு செய்தேதா பயம் தூக்கி போட்ட தண்ணியில அந்த புள்ள போகுது யாண்ட வீட்டுக்கு போகுது கொலகாரண்ட வீட்டுக்கு புள்ள போய் சேருது கொலகாரண்ட வீட்டில் புள்ளைய வளர்த்தான் அந்த புள்ள வளர்ந்த சூழல் ஒரு வம்பனுடைய சூழல்ல தான் அந்த புள்ள வளருது ஆனா அந்த புள்ள நபியாக வரையாது நல்லா புரிஞ்சுக்கோங்க மோசமான சூழல்ல வளர்ந்தவங்க நபியாக வரமாட்டாங்க மோசமான சூழல்ல வளர்ந்தவர்களுக்கு எதிர்காலம் கிடையாது ஒரு சின்ன புள்ள பச்சிலன் பாலகன்

இது இருக்கிறாங்க இஜிப்ட்ல மதியன் சொன்னா செங்கடலை கடந்து கடந்து வரோனும் வந்தா இருக்குது அங்க போறாங்க அங்க போனா அங்க ஒரு மனிதர் இருக்கிறாரு ஷொஹிப் சொல்லி சில உலமாக்கள் முபஸ்ரீங்கள் சொல்லி இருக்கிறாங்க அது சுஹைப் அலஹி சலாத்து என்று சொல்லி இன்னும் சில மக்கள் சொல்றாங்க ஒரு முபஸ்ரீங்கள் சொல்றாங்க அது சுஹைப் நபி அல்ல ஒரு சுஹைப் என்று சொல்லக்கூடிய ஒரு சாலிஹான மனிதர் அல்லா சுஹான அந்த சுஹைபுடைய வீட்டுள்ளுக்கு அந்த சுஹைப் என்ற மனிதனுடைய வீட்டுள்ளுக்கு அதற்கு மூசா அலஹி அவர்கள் நடிப்பட்டம் கிடைப்பதற்கு பத்து வருடங்களா முன்னால பத்து வருடங்கள் அந்த வீட்டுள்ளுக்கு இருந்து நல்லதை படிச்சாங்க என்ன தெரியுமா வேணும் எங்கட பிள்ளைகளுக்கு நல்ல சூழல் வேணும் நான் கொழும்புல வாழக்கூடிய மக்களுக்கு சொல்றேன் கொழும்புல வாழக்கூடிய அன்பு நிறைந்த சகோதரர்களுக்கு சொல்லுகிறேன் நானும் நீங்களும் இருக்கிற சூழல்ல எங்களுக்கு புள்ள வழக்க இயலுமா அல்லா சொல்லித்தாரான் அந்த வம்பன் மூசாவுடைய அந்த வம்பன் பிராவுடைய வீட்டுள்ளுக்கு மூசா அலை இஸ்லாம் இருந்தாங்க அந்த சூழல்ல வளர்ந்தவர் நதியாக வரையலாது நான் அவர் எங்க தெரியுமா அனுப்பினேன் நான் அனுப்பினேன் அவரை சுவைபுடைய வீட்டுக்கு அனுப்பி வச்சேன்

அந்த தூர நோக்குடைய அந்த ஈமானிய உணர்வுடைய கண்ணால கண்ணீர் கொட்டக்கூடிய எங்களை நினைத்து அலக்கூடிய பெற்றோர்கள் எனக்கு உங்களுக்கும் கிடைத்தது போன்று பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு பெற்றோர்களாக நாங்கள் தானே இருக்கின்றோம் எங்களை பத்தி எங்களுக்குத்தானே தெரியும் எங்களை பத்தி எங்களுக்குத்தானே தெரியும் எங்களுக்கு கிடைத்த அந்த சாலையான பெற்றோர்கள் எங்க குழந்தைகளுக்கு இல்ல அது முதலாவது பிரச்சனை இரண்டாவது பிரச்சனை தெரியுமா நானும் நீங்களும் வளரும் பொழுது வாழும் பொழுது நாங்கள் தருவியா பெறும் பொழுது எந்த சூழல்ல இருந்தோமோ அந்த சூழலும் எங்க பிள்ளைகளுக்கு இல்லை ஐயோ பாவம் ஐயோ பாவம் நாங்கள் வளர்ந்த சூழல்ல இசை இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல மது இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல போதை வசதி இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல ஜினா இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல சோஷியல் மீடியா இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல நல்ல சூழல் பெண்கள்கிட்ட பத்திரிக்கணும் பெண்களிட்ட ஒரு வகையான வெக்க சுபாவம் எல்லாம் இருந்துச்சு காலம் அப்படி அல்ல பெற்றோர்களே குறிப்பாக அதுடைய காலத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம் இப்ராஹிம் அலேஹி அவர்கள் எப்படி வளர்த்தார்கள் எப்படி துவா கேட்டார்கள் எப்படி கண்ணீர் சிந்தினார்கள் அப்படிப்பட்ட குழந்தைகளாக எங்களுடைய குழந்தைகளை அல்ல ஆக்கி தர வேண்டும் என்று சொல்லி அல்லாவிடத்துல கையேந்துவோம் அல்லாவிடத்துல துவா கேட்போம் அல்லாவிடத்துல பிரார்த்தனை செய்வோம் நான் சொல்ல வரக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால் தாயிரத்தில வளர்ந்த பிள்ளைகளில தலைவித்துவ பண்புகள் கிடைப்பது மிக அரிதாக இருக்கும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தலைமைத்துவ பண்பை நீங்க கண்டு கொள்ள மாட்டீங்க ஏனென்றால் பெண்கள் தலைவர்கள் அல்ல பெண்கள் தலை நிர்வகிக்கப்படக்கூடியவர்கள் ஆனா பெண்கள்கிட்ட படிக்க வேண்டியது பாசம் கருணை அன்பு அரவணைப்பை படித்துக் கொள்ள முடியும் தாயிடத்துல தந்தையிடத்துல தான் படிக்கோணம் தலைமைத்துவ பண்புகள் தந்தையிடத்துல படிக்கோணம் ஹிதாயத்தை படிக்கோணம் வழிகாட்டல படிக்கோணம் அல்லா சுகான அப்படிப்பட்ட பெற்றோர்களாக நம் அனைவரையும் மாற்றி வைப்பானாக அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் அல்லா சுகான

என்னுடைய பிள்ளைகளை கண்களை குளிர் வைப்பாயாக கண்குளிச்சியான குழந்தைகளின் இப்ராஹிம் கண்ணை வைத்தது அல்லா கண்ணை வைத்தது அல்லா தாவூத் கண்ணை வைத்தது வைத்தது அல்லா என்னுடைய குழந்தைகளை கண்களை குளிரை சோதித்து விடாதே அல்லா எந்தெந்த வீடுகளில் எல்லாம் திருமணம் முடிக்காத குழந்தைகளுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துருவாயாக எந்தெந்த திருமணம் முடித்ததற்கு பிறகு குழந்தைகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கார்களே அந்த القول لك لكاروكي من عافية أنا بالك نصيبك وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.